சார் உற்சாகமான காலை வணக்கம். தேனியிலிருந்து ஈஸ்வரன் எக்ஸ் ஆர்மி. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க, அதாவது வந்து வாழைக்கு வாழை சாகுபடிக்கு வந்து எப்படி ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் மகசூல் வரைக்கும் எப்படி ஃபாலோ பண்ணுறது, அதில் நம்ம Indiagro ப்ராடக்டை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இப்போ இருக்குது. வாழை வந்து வாழை சாகுபடிக்கான பட்டம், அதாவது வந்து விவசாயத்தில் வந்து பட்டம் தவறினால் நட்டம் அப்படிம்பாங்க. பட்டத்து பிரகாரம் விவசாயம் பண்ணால் தான் அதோட முழு மகசூலை நம்ம வந்து எடுக்க முடியும், லாபத்தையும் அடைய முடியும். அதுவாசி இந்த பட்டம் அப்படின்றது வந்து அந்தந்த ம மந்த்து, அதாவது வந்து அந்தந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த மாதங்கள், இந்த பட்டம் வந்து அந்தந்த ஏரியாவை பொறுத்து, அந்தந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து மாறும். இப்போ வாழை சாகுபடியிலேருந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம எப்படி Indiagro ப்ராடக்ட், அதாவது நம்ம ப்ராடக்டை வந்து பயன்படுத்தி முழு மகசூலை நல்ல லாப லாப நோக்கத்தோட அடையலாம் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். இப்போ வாழை ரகங்கள் வந்து ஒரு அஞ்சாறு ரகங்கள் இருக்குது. ஜீனன் பச்சை, செவ்வாழை, நேந்திரம், நாளிப்பூவன், தேன்வாழை அப்படின்னு நிறையா இருக்குது. விதை வந்து ரெண்டு விதமாக இருக்கும். இதில் ஒன்று செடியாக வரும், அதாவது வந்து பைக்கண்டு, பாக்ஸ் கண்டு அப்படிப்பாங்க. இந்த ஒசூர், பெங்களூர்லேருந்து வர்றது எல்லாமே. ரெண்டாவது வந்து கட்டை வாழை அப்படிம்பாங்க. கிழங்கு எடுத்து நம்ம வச்சோம்னா அது கட்டை வாழை, கட்டை ஆயிரம் கட்டை போட்டிருக்கேன் நான், ரெண்டாயிரம் கட்டை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பைக்கண்டு அப்படின்னா பாக்ஸ் கண்டு வரும், செடியாக வரும். அதை எடுத்து நம்ம குழியை தோண்டி வைக்கிறது. ரெண்டுக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட் தான். கொஞ்சம் இந்த ஆரம்பத்தில் நம்ம விதை நேர்த்தி பண்ணுவோம் இல்லைங்களா, அது மட்டும் மாறுபடும். இப்போ பாக்ஸ் கண்டு எடுத்துக்கிறோம் நம்ம, செடியாக வர்றது இப்போ எல்லாத்தையும் நடைமுறையில் இருக்கிறது. அதுக்கு வந்து இப்போ வாழை வந்து மொத்தம் வந்து எட்டாவது மாதத்தில் மகசூல் எடுக்கிறோம் நம்ம. மொத்தம் பத்து மாத கிராப்பு, டென்த் மந்த் கிராப்பு, எட்டாவது மாதத்தில் மகசூல் எடுக்கிறோம். கண்டு இப்போ வந்து பாக்ஸ் கண்டு வருது, செடியாக வரும். அதுக்கு வந்து இப்போ விதை நேர்த்தியை முதல்ல பார்ப்போம். விதை நேர்த்தி வந்து விதை நேர்த்தி செய்வதற்கு நம்ம Indiagro ப்ராடக்டில் வர்ற எம்ஐ ப்ரௌடு, எம்ஐ ஸ்ப்ரே, இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம். விகிதம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு ரெண்டு M L Proud, M I spray point five M L, இந்த கணக்கில் எடுத்து ஒரு பேரலில் கலக்கிட்டு அந்த பேரல்லேருந்து எடுத்து இந்த பாக்ஸ் கண்டு, அதாவது வந்து செடி வருது, வாழை செடி, அதில் வந்து தெளிச்சுக்கலாம். நம்ம நார்மலாக தெளிச்சுட்டு கண்டை எடுத்து சாகுபடி பண்ணலாம். சாகுபடி பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முறை, கண்டு டு கண்டு, அதாவது வந்து ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடி இடைவெளி அஞ்சரை டு ஆறு அடி இடைவெளி வச்சுக்கிடலாம். கண்டு வைக்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம Indiagro ப்ராடக்டில் வர்ற எம்ஐ போஸ்ட்ரா குரோமேஜிக் இது ரெண்டும் ஒரு ஏக்கருக்கு மூணு போஸ்ட்ரா மூணு குரோமேஜிக் என்ற சமவீதத்தில் கலந்துக்கிட்டு அந்த கண்டு வைக்கும்போது குழியில் ஒன்று டு அஞ்சு கிராம் லைட்டாக குழியில் போட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மண்ணை தடவி மண்ணை போட்டு அந்த கண்டை நடவு பண்ணலாம். இது மாதிரி நடவு பண்ணும்போது விவசாயிகளுக்கு வந்து வேர்ப்புழு தாக்கம் அறவே இருக்காது. அது இல்லாமல் கண்டு வந்து பாடு போகாது. பாடு போகிறது அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு கண்டு நம்ம நம்ம போட்டோம்னா, செடிகள் நட்டோம்னா ஒரு ஐம்பது நூறு கண்டு அதிகமாக பாடு போகும். இந்த வேர்ப்புழு தாக்கம் அதிகமாக இருக்கும், நோய் தாக்குதல் இருக்கும், அது வந்து இது ஆகாது. இப்படி பண்ணும்போது அந்த போஸ்டா குரோமேஜிக் வந்து நல்லாவே வேலை செய்யும். அது வாசி நோய் தாக்குதல் இருக்காது, வேர்ப்புழு கடித்து பாடு அதிகமாக போகாது. நடவு செஞ்சு அடுத்து பதினைந்து பதினைந்து நாள் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நம்ம ப்ராடக்டில் வர்ற ப்ரௌடு எம்ஐ ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிக்கிடலாம். ஸ்ப்ரே பண்ணுற விதம், ஒரு லிட்டர் தண்ணிக்கு ப்ரௌடு ரெண்டு M L point five M L five M L M I spray இந்த விதத்தில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணி முடிச்சுட்டு நடவு பண்ணி ஒரு மாதம், அதாவது பதினஞ்சாம் நாள் இந்த ஸ்ப்ரே கொடுக்குறோம். பதினஞ்சு நாள் கொடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து, ஒரு மாதம் கழித்து நம்ம ப்ராடக்டில் வர்ற பவுஸ்டா குரோமேஜிக் ஏக்கருக்கு மூணு பவுஸ்டா மூணு குரோமேஜிக் மறுபடியும் எடுத்து அது மா அதாவது வந்து குழியில் நடவு பண்ணும்போது நம்ம கொடுக்குறோம் பவுஸ்டா குரோமேஜிக். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து கொடுக்குறோம். என்ன விதத்தில் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மாதம் கண்டுக்கு வந்து நம்ம அஞ்சு டு பத்து கிராம் செடியை சுற்றி, அதாவது அந்த கண்டை சுற்றி கொடுக்குறோம். வாழையை சுற்றி கொடுத்துட்டு மறுபடியும் தண்ணி ஓட்டுறோம். மறுபடியும் ஒன் மந்த் கழித்து, அதாவது ரெண்டாவது மாதம் அதே விதத்தில் ஏக்கருக்கு மூணு போஸ்டா மூணு குரோமேஜிக் எடுத்து கொஞ்சம் டிஏபி அது கூட சேர்த்துக்கிறோம். மூணு போஸ்டா மூணு குரோமேஜிக் ஒரு மூடை டிஏபி எடுத்து இந்த விதத்தில் கலந்து கண்டுலேருந்து அரை அடி தள்ளி கண்டுலேருந்து அரை அடி தள்ளி ஒரு பத்து கிராம் சுற்றி போட்டு நம்ம தண்ணியை ஓட்டலாம். இது மாதிரி செய்கிறதுனால டிஏபி கூட கலக்கிறது வாசி நம்ம ப்ராடக்ட்டு போஸ்டா குரோமேஜிக் கலக் கலந்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் ரிசல்ட் இருக்கும். கண்டு வந்து தூர்க்கட்டு நல்லாயிருக்கும், சூப்பரான ரிசல்ட் கொண்டு வரலாம். மூணாவது மாதம் மூணாவது மாதமும் அதேமாதிரி போஸ்டா குரோமேஜிக் நம்ம வந்து மூணாவது மாதம் கண்டு வாசி கொஞ்சம் ஒரு நாலு போஸ்ட்டாக நாலு குரோமேஜிக் எடுத்துக்கலாம். நான் வந்து சொல்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பாக்கி உங்கள் லீடரை நீங்கள் கேட்டுக்கலாம். லீடர் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் அனுபவத்தில் நம்ம ப்ராடக்டை எப்படி பயன்படுத்தினா அதில் ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றது நான் இப்படி தான் பயன்படுத்தியிருக்கேன். ரிசல்ட் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜீனன் பச்சை பின்னாடி எனக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ இருக்குது. பதினஞ்சு சீப்பு இருக்கும். எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, சரிங்களா? அதுவாசி இந்த மாதிரி பயன்படுத்தினா இந்த மாதிரி ரிசல்ட் அடையலாம். விவசாயிகளும் நல்லா லாபமாக சம்பாதிக்க சம்பாதிக்கலாம், நட்டம் இல்லாமல். மூணாவது மாதமும் அதே மாதிரி மூணு போஸ்ட்டாக மூணு குரோமேஜிக் அப்படின்னா நாலு போஸ்ட்டாக நாலு குரோமேஜிக் எடுத்துக்கலாம். மூணாவது மாதம் கண்டு கொஞ்சம் தெளிவாக மேலே ஏறிடும். நாலு போஸ்ட்டாக நாலு குரோமேஜிக் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு டிஏபி எடுத்து அது கூட கலந்துட்டு பத்து டு இருபது கிராம் கண்டுலேருந்து அரை அடி தள்ளி சுற்றி போட்டுட்டு தண்ணி ஓட்டலாம். இது மாதிரி மூணு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பவுஸ்டா குரோமேஜிக் சேர்க்கும்போது, டிஏபி கொஞ்சம் சேர்க்கும்போது கண்டு வந்து நோய் தாக்குதல் கம்மியாகும். அதே மாதிரி வளர்ச்சி நல்லாயிருக்கும், தூர்க்கட்டு இருக்கும், நல்லா கருப்பு நிறமாக வரும். மூணாவது மாதம் இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு தடவை ப்ரௌடு எம்ஐ ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இடையில நோய் தாக்குதல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் ப்ரௌடு எம்ஐ ஸ்ப்ரேயும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். கூட குரோமேஜிக் சேர்த்துக்கலாம். சேர்க்குற விதம் குரோமேஜிக் ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு, பாக்கி எல்லாமே நம்ம வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து ரெண்டு எம்எல் பர் லிட்டர் வாட்டர், சரிங்களா? இந்த விதத்தில் கலந்துக்கலாம். இப்போ நாலாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாலாவது மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம், நாலு டு அஞ்சாவது மாதம் வந்து வாழைக்கு மண் அணைக்கும் காலம் அப்படிம்பாங்க. தூர்க்கில் வந்து மண் அணைப்பாங்க அவங்க விவசாயிகள். அதுவாசி அந்த மண் அணைக்கும் போது கொஞ்சம் என்பிகே உரங்களை கொஞ்சம் சேர்த்து அடித்தோம்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படின்னா, இப்போ ஏக்கருக்கு ஒரு நாலு போஸ்ட்டோ நாலு குரோமேஜிக் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நாலாவது டு அஞ்சாவது மாதம் எடுத்துகிட்டு டிஏபி ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். பேட்டாமேஷ் அப்படிம்பாங்க இருபதுக்கு இருபது, அது ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் கொஞ்சம் என்பிகேயில் இந்த பொட்டாசு ஒரு மூடை எடுத்துக்கலாம். சல்பேட் உரங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி உரங்களை எடுத்துகிட்டு அது கூட கலந்து ஒவ்வொரு மரத்துக்கும் இரநூத்தம்பது டு முந்நூறு கிராம் சுற்றி போட்டு மண் அணைச்சி தண்ணி ஓட்டலாம். நாலு மாதம் டு அஞ்சு மாதம் மண் அணைப்பு முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு காஞ்சாரி நோய், ஏதாச்சும் ஒரு நோய் தாக்குதல் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ப்ராடக்ட்டில் வர்ற ப்ரௌடு குரோமேஜிக் எம்ஐ ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். புழுவு எதுவும் வாய்ப்பு இல்லை. அதாவது வீறு, எம்ஐ வீறு, சித்ரா எதுவும் தேவைப்படாது. வாழையை பொறுத்தளவு நம்ம வந்து நோய் தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணவே போதும். வாழையில் வந்து அதிகமாக தாக்கல் தாக்குறது வந்து காஞ்சாரி நோய். காஞ்சாரி நோய் வந்து நம்ம ப்ராடக்ட்டில் வர்ற M I proud, M I spray, Promagic இது மூணு சேர்த்து அடித்தாவே நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். நாலு அஞ்சாவது மாதம் முடிஞ்சது. ஆறு டு ஏழாவது மாதம், ஆறு டு ஏழில் ஜி நைன் பச்சையாக இருந்தால் நீங்கள் பார்த்துட்ருக்க ஜி நைன் பச்சை நம்மளோட சொந்த ஃபீல்டு பச்சையாக இருந்தால் ஏழு ஆறு டு ஏழாவது மாதத்தில் ஏழாவது மாதத்தில் கொலை தள்ளும். கொலை தள்ளுற ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரே மாதிரி குலை தள்ளி ஒரே மாதிரி தாறு எடு தாறு மகசூல் எடுக்கிறதுக்கு மறுபடியும் நம்ம போஸ்டா குரோ மேஜிக் பயன்படுத்தலாம். அதே வேகத்தில் நாலு போஸ்டா நாலு குரோ மேஜிக் எடுத்து என்பிகே பதிமூணு சைஸ் ஒரு நாற்பத்தஞ்சு கூட கலந்து கொடுக்கலாம். இது மாதிரி ஸ்டேஜில் இது மாதிரி ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா ஒரு குலை ரெண்டு குலை தள்ளினதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி என்பிகே பதிமூணு சைஸ் ஒரு நாற்பத்தஞ்சு கூட போஸ்டா குரோ மேஜிக் நாலு போஸ்டா நாலு குரோ மேஜிக் கலந்து ஒரு மரத்துக்கு ஒரு அஞ்சு டு பத்து கிராம் சுற்றி போட்டு தண்ணி ஓட்டினோம்னா ஒரே மாதிரி குலை தள்ளும். இதே மாதிரி பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்குது இதே மாதிரி ஒரே இதே மாதிரி குலை தள்ளுச்சுன்னா காய் வந்து ஒரே மாதிரி வெட்டு விழுகும். ஏழு டு எட்டாவது மாதம் இதே மாதிரி குலை தள்ளிடுச்சு. அப்போ பதிமூணு சைஸ் ஒரு நாற்பத்தஞ்சு என்பிகே அது கூட கலந்து நம்ம அஞ்சு டு பத்து கிராம் கொடுத்துட்டு தண்ணி ஓட்டுறோம். ஒரே மாதிரி குலை தள்ளி முடிச்சு இந்த மாதிரி ஃபின்சிங் ஸ்டேஜ், இந்த மாதிரி ஃபின்சிங் ஆகிடுச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதாவது பிஞ்சு மாதிரி இருக்கும், இதாக இருக்கும். இது மாதிரி பிஞ்சு ஃபின்சிங் ஆன பிறகு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம ப்ராடக்ட்டில் வர்ற ஒலிவு எம்ஐ ஸ்ப்ரே கொடுக்குறோம். ஒலிவு பாயிண்ட் டூ எம்எல் ஒரு litre water, M I spray point five M L. இந்த விதத்தில் ஒலிவு எம்ஐ ஸ்ப்ரே தார் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா இதனால் என்ன ஆகும் அப்படின்னா காய் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், காய் நல்லா கலர் இருக்கும், அதே மாதிரி நல்லா வெயிட் கிடைக்கும். நார்மலாக வந்து ஒரு விவசாயி வந்து இருபது கிலோ டு இருபத்தஞ்சி கிலோ வெட்டாருன்னா நம்ம ஒலிவு எம்ஐ ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணும்போது முப்பது கிலோவை தாண்டும். அப்போ ஒரு தாருக்கு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா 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 எடை கிடைக்குது அப்படின்னா அதிகமாக இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் போட்டுருந்தாங்கன்னா ரெண்டஞ்சா பத்து பத்தாயிரம் கிலோ எச்சா ஆகும். கிலோ இருபது ரூபா மணிக்கு வச்சாலும் நமக்கு ரெண்டு லட்ச ரூபா நமக்கு ப்ராஃபிட் இருக்குது. அதை அவங்ககிட்ட எடுத்து சொல்லணும் நம்ம. அந்த மாதிரி இருக்குது. இது பண்ணிக்கலாம். நம்ம பண்ணிவிட்டு காயில் இந்த புள்ளி விழுகிறது, அது இல்லாமல் காய் சிறுத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஒளி பிறப்பின் அவசி இருக்காது. நல்லா மகசூல் எடுக்கலாம் விவசாயத்தில். ப்ராடக்ட் வந்து சூப்பரான ப்ராடக்ட், நம்ம ப்ராடக்ட்டு கை மேலே ரிசல்ட் எடுத்துருக்குறோம். அதுவாசி பண்ணுங்கள், கேரண்டி கொடுங்க, எடுங்க, அசத்துங்க, நம்ம ப்ராடக்டை பயன்படுத்தலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் எம்ஐ லைஃப் ஸ்டைல். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.